ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை காலத்துக்கு சூப்பரான ஈவினிங் snacks தான் பார்க்க போகிறோம். முட்டை பஜ்ஜி. இதை நம்ம சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். இதை பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். சமைக்க தெரியாதவங்க கூட சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம இதை கடையில் வாங்கி சாப்பிடாம நம்ம கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே இந்த மாதிரி நாலு அவிச்ச முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை நம்ம நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு பாயில் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி உரிச்சுக்கிட்டோன்னா அவிச்ச முட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன் ரெண்டாக. இப்போது நான் ஸ்பூனில் தான் மாவை அளந்து சொல்ல போகிறேன். மெஷரிங் கப் இல்லாமல் சில பேர் ஸ்பூனில் கேட்பீங்க, அதனால நான் ஸ்பூனில் அளந்து சொல்லிக்கிறேன். நாலு ஸ்பூன் அளவு கடலை மாவு, அதே ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு. நீங்கள் சரியாக இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். இப்போது இது ரெண்டையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவையும் அரிசி மாவையும் நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போது காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்து பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம முட்டை செய்கிறோம்ல, முட்டை பஜ்ஜினால அது கொஞ்சம் வாய்வு. இந்த மாதிரி நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது. இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் மாதிரியும் செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம எப்போ வேணும்னாலும் இன்ஸ்டண்ட்டாக பஜ்ஜி போட்டுக்கலாம். இப்போது தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றுறேன். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். தண்ணியை நம்ம ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக விட் ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கான்னு பார்க்க முடியும். நம்ம முட்டையை இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம முழு முட்டையாக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெயில் தெரிச்சிரும், வெடிச்சிரும். அதனால தான் இப்போ மாவு நம்மளுக்கு இந்த மாதிரி சரியான பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஸ்பூன்லேருந்து அள்ளி ஊற்றுறோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இப்போது நம்ம முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்பூனில் அப்படி இல்லைன்னா கரண்டியை பயன்படுத்தி நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக கோட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானோன்னே இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நம்மளுக்கு நல்லா மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிம்லேயும் வச்சிடக்கூடாது. ரொம்ப சிம்மில் வச்சு நம்ம பொரிச்சோம் அப்படின்னா எண்ணெயெல்லாம் குடிச்சிரும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போது இதை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவு நல்லா வேகட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இன்னொரு பக்கத்து பிரட்டி விட்டுக்கலாம். நம்ம எப்போதுமே முட்டை பஜ்ஜி போடையில் முழு முட்டையாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு எண்ணெயில் தெரிச்சிரும். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, பேச்சுலர்ஸாக இருக்கீங்கனாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சென்டராகவும் போடாமல் இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணுங்கள்.
இப்போது நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போது அடுத்த பக்கத்து நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. இது நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருக்கேன். நம்ம நல்லெண்ணெயில் சுட்டோன்னா இன்னும் வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால தான் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பரான முட்டை பஜ்ஜி நம்மளுக்கு தயாராயாச்சுன்னு. இது போடுறது ரொம்ப சிம்பிள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லா முட்டையும் போட்டாச்சு. மொத்தம் நாலு முட்டை எடுத்து இந்த மாதிரி போட்டாச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும். நம்ம muttai buffz சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சிம்பிளானது தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபீஸ் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.